رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் முன்வைத்து பிரார்த்தித்த கோரிக்கைகளில் அல்லாஹ் ஏற்க மறுத்த பிரார்த்தனை எது? இதுக்கான ஆன்சர், என் சமுதாயத்தார் தமக்கிடையே மோதிக்கொள்ளக்கூடாது என்ற பிரார்த்தனையை. அல்லாஹ்விற்காக நாம் செய்யும் ஒவ்வொரு அமலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா இது நமக்கு தெரியாது. அல்லாஹ்வே அறிந்தவன். ஒரு அமலை செய்து இது நூறு சதவீதம் கன்ஃபார்மா அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என தைரியமாக ஒரு அமலை சொல்லலாம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லப்படும் ஸலவாத். ஓதியவுடன் அதற்கான நன்மைகளையும் அல்லாஹ் வழங்கிவிடுவான். எந்த ஒரு அமலையும் தான் செய்வதாக அல்லாஹ் சொல்லவில்லை. ஆனால் சலவாத்தை தான் சொல்வதாக அல்லாஹ் கூறுகின்றான். நாம் சலவாத் சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துவா செய்கிறோம் என கருத வேண்டும். அல்லாஹ் சலவாத் சொல்கின்றான் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் புகழ்கின்றான் என புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு உயிரினமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்கின்றன. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதற்கு உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும் என நினைத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக எண்ணிக்கையில் சலவாத் சொல்லும் போது உடனடி தீர்வு கிடைக்கும். அப்படி உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் வகையில் இன்னைக்கு நான் ஒரு சிறந்த சலவாத்தை சொல்ல போறேன். இதை நாம் தினமும் ஓதலாம். ஜும்ஆ அன்று சற்று அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கூறும் ஒவ்வொரு சலவாத்தும் மலக்குமார்கள் நபி அவர்களிடம் கொண்டு சேர்க்கின்றனர். அது இந்த பரக்கத்தான ஜும்ஆ நாளில்தான் நடக்கின்றது. இன்று ஜும்ஆ என்ற அடிப்படையில் நாமும் சிறந்த இந்த சலவாத்தை ஓதி இந்த நாளை நிறைவு செய்வோம். உங்களால முடிஞ்ச அளவு ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் லேசாகும். இப்ப அந்த சலவாத் என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வரசூலிக வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வரசூலிக வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் அவர்களின் குடும்பத்தினருக்காகவும் துவா செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்கிறோம். மற்றவர்களுக்காக நாம் துவா செய்தால் எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என தெரியும். ஒரே துவாவில் இரண்டு மிக பெரிய விஷயங்களை கேட்கின்றோம். எல்லா தேவைக்கும் இதை ஓதலாம்.
இதை ஓதி துஆ செஞ்சா கண்டிப்பா எல்லா கஷ்டமும் தீரும் இன்ஷா அல்லாஹ். அந்த அளவு பவர்ஃபுல்லான ஒரு ஸலவாத் இது. ஓதி துஆ செஞ்சுட்டு நிம்மதியாக தூங்குங்க. உங்க எல்லா கவலைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். ஓதிய இதே நொடியில் பதில் கிடைக்கும். அதனால முக்கியமான தேவைகளை கேளுங்க, நம்பிக்கையுடன் கேளுங்க. ஒரு இரவில் உங்கள் வாழ்க்கையே மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். யூப்ரடிஸ் நதியானது வற்றி தங்கமலை ஒன்று வெளிப்படும் போது அதற்காக உரிமை கொண்டாடி மக்கள் சண்டையிட்டு கொள்வர். அப்போது ஒவ்வொரு நூறு பேரிலிருந்தும் எத்தனை பேர் கொல்லப்படுவார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.